ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சந்தோஷ சனீஸ்வரன் திருவடியில் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் சந்தோஷ சனீஸ்வரன் திருவடியில் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி போற்றி. 23/11/2024 கார்த்திகை மாதம் 8ஆம் நாள் சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதி இரவு 7:58 வரை உள்ளது. அதன் பிறகு நவமி திதி ஆகும். மக நட்சத்திரம் இரவு 7:28 வரை உள்ளது. அதன் பிறகு பூர நட்சத்திரமாகும். மகேந்திரம் நாமயோகம் காலை 10:55 வரை உள்ளது. அதன் பிறகு வைதுருதி நாமயோகமாகும். பாலவகரணம் இன்று. அமிர்த யோகம் சித்தயோகம் கூடிய நாள். நேத்திரம் 1 ஜீவன் அறை. விவாக சக்கரம் வடக்கு, வாரசூலை கிழக்கு. யோகினி அக்னி. இன்று காலபைரவ அஷ்டமி தினமாகும். ஆயிலை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 மணி முதல் 12 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். மது போதையில் அடிக்டாகி சதாகாலமும் குடித்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த மது போதையிலிருந்து விடுபட ஓமியோபதியில் அற்புதமான மனம் சார்ந்த மருந்துக்கள் உள்ளன. உடனே ஓமியோபதி மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெற்று வாங்கி அந்த மருந்துக்களை உண்டு மனம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து உடல் சார்ந்த பிரச்சனையிலிருந்தும் விடுபட்டு ஆரோக்கியமாக வாழ உடனே ஓமியோபதி மருத்துவர்களை சென்று பாருங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.